வணக்கம். இன்று எண்பத்தி இரண்டாவது குறள். விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற் பாற்றன்று. இந்த குறளின் விளக்கம்: விருந்தினராக வந்தவர் வீட்டின் புறத்தே இருக்க தான் மட்டும் உண்பது சாவா மருந்தாகிய அமிழ்தமே ஆனாலும் அது விரும்பத்தக்கது அன்று. எளிய முறையில் விளக்கம்: ஒரு விருந்தினர் காத்திருக்கும் போது உணவு அமிர்தம் போல இருந்தாலும் அதை நம்ம சாப்பிட்றது சரியில்லை. விருந்தினர்களுக்கு மரியாதையும் பொறுமையும் முதல்ல நம்ம கொடுக்கணும். ஆங்கிலத்தில் விளக்கம்: If a guest is waiting, it is not right to eat, even if the food is as sweet as nectar. Respect and patience for guests come first. அடுத்த வீடியோல சந்திப்போம். அடுத்த குறளை தெரிஞ்சிக்க லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.